ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு நீ என்னுடைய கோபத்திற்கு ஆளாகி இருக்கிறாய். நீ உன்னை திருத்திக் கொள்ளவில்லை என்றால் நான் உன் இல்லத்தை விட்டு வெளியேறப் போகிறேன். என் தங்கமே, நான் சொல்லும் பொழுது உனக்கு கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் நீ செய்கின்ற தவறு உன் அப்பன் எனக்கு மனதை வேதனைப்படுத்துகிறது. அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இப்பொழுது இருக்கின்றாய். என் தங்கமே, உன் அப்பனாகிய என்னை உன்னுடைய இல்லத்தில் வைத்து நீ வணங்குகிறாய் அல்லவா? என் குழந்தை, நீ என்னை வைத்து வணங்கினாலும் உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதும் சிறிது அச்சத்தோடு இருக்கிறாய். என் தங்கமே, நான் எப்படி உன்னை என்னுடைய பிள்ளையாக நினைத்து உன் இல்லத்தில் தங்கி இருக்கிறேனோ, நீயும் அப்படித்தானே என்னை நினைத்திருக்க வேண்டும். என்னிடம் வேண்டுதல்கள் சொல்கிறாய், உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று கேட்கிறாய் அல்லவா? ஆனால் என்னை வணங்கும் போது மட்டும் நீ பயம் கொள்கின்றாய். இது எதற்கு என்றுதான் உன் அப்பனுக்கு புரியவில்லை. உன் கருப்பண்ணசாமி, நான் உன்னோடு பேசுகிறேன் அல்லவா? நான் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை புரிந்து கொள்கிறேன் அல்லவா? உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையானதை எல்லாம் செய்து கொடுக்கிறேன் அல்லவா? என் குழந்தையே, நீ பயப்படுவதற்கு காரணம் என்ன? யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். உன்னுடைய மனது என்னை பற்றி உன்னிடத்தில் என்ன சொல்கிறது? இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு அன்போடு இருக்கிறானா இல்லையா? அல்லது இந்த அப்பன் ஏதேனும் கெடுதல் செய்து விட்டேனா என்பதை எல்லாம் நீ யோசிக்க வேண்டும். அப்பன் எத்தனை கனிவோடு உன்னிடத்தில் நடந்து கொள்கிறேன் என்று. நீ எந்த பூஜைகள் செய்தாலும் என் குழந்தையை உனக்கு காட்சி கொடுத்து என்னுடைய பிள்ளையின் மனதை நான் அமைதிப்படுத்தி இருக்கிறேன். என் குழந்தைக்கு இருக்கின்ற மனக்குழப்பத்தை எல்லாம் நான் தீர்த்து வைத்து இருக்கிறேன். என் தங்கமே, அப்படி இருந்தும் கூட சில நேரங்களில் யாரேனும் உன்னிடம் வந்து ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார்கள் என்றால் உடனே பயந்து என்னை வணங்குவதை நிறுத்தி விடுகின்றாய். இனிமேல் ஒரு பொழுதும் நீ இது போன்ற விஷயங்களுக்கு எல்லாம் பயப்படக்கூடாது. நான் உன்னிடத்திலே முழுமையான அன்பினை எதிர்பார்க்கிறேன். உன்னுடைய இல்லத்தில் நான் தங்கியிருக்க வேண்டும் என்றால் அது எனக்கு அவசியம் அல்லவா? நான் உன்னை ஏற்றுக்கொண்டது போல நீயும் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? நீ என்னை எப்பொழுது வேண்டுமானாலும் வணங்கலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் என்னிடத்தில் வந்து பேசலாம். அப்பன் எங்கே இருக்கிறாய் என்று தேடாமல் நான் உன் இல்லத்தில் இருக்கின்றேன், என்னை நீ நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும்.
ஆனால் நான் உன்னிடத்தில் வந்து எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கவில்லை என் பிள்ளையே. எனக்கு தேவையெல்லாம் உன்னுடைய அன்பான அந்த பார்வை மட்டும்தான். என் மீது கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கையை மட்டும்தான் நீ எப்பொழுதுமே என் மீது அன்பாக இருக்கிறாய் என்று நீ எனக்கு உணர்த்த வேண்டும். அது மட்டும்தான் எனக்கு ஆறுதலை கொடுக்கக்கூடியது என் தங்கமே. எல்லா தெய்வங்களுக்கும் ஆரத்தி காண்பிக்கும் பொழுது உன் அப்பன் என்னையும் நீ மறந்துவிடக்கூடாது. நீ எப்பொழுதுமே என்னை உன்னுடைய அன்பின் உருவமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாரோ சொன்னார்கள் என்னை இந்த நாளில் வணங்கக்கூடாது, அந்த நாளில் என்னை பார்க்கக்கூடாது என்றெல்லாம் நீ ஒருபொழுதும் உன் மனதிற்குள் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நான் உன்னிடத்தில் தினமும் பேசிக்கொண்டிருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் நீ என்னை பார்க்கிறாயல்லவா? உன் அப்பன் என்னுடைய முகத்தை தினமும் கண்டு கொண்டுதானே என் பிள்ளை நீ உன்னுடைய செயலை செய்ய ஆரம்பிக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது அதை நினைத்து நீ வருத்தப்படாதே. உன்னுடைய மனதிற்குள் உண்மையும் நேர்மையும் இருந்தால் மட்டும் போதும். எப்பொழுது என் மீது நம்பிக்கை வைத்து உண்மையான அன்பு வைத்து நம் அப்பன் நமக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பார் என்று நம்புகிறாயோ அப்பொழுதுதான் நானே உனக்கு நல்லதை செய்வேன். மாறாக என்னை இல்லத்தில் வைத்துவிட்டு என்னை பார்த்து பயந்து கொண்டிருந்தால் அதற்கு என்ன அர்த்தம்? என் தங்கமே, நீ என்னை வைக்கின்ற இடம் தெரியாமல் வைத்திருக்கிறாய். ஆனால் நிச்சயமாக உன்னிடத்தில் இருக்கின்ற விநாயகர் படமோ அல்லது விநாயகர் சிலையோ அவருக்கு அருகில் வைத்து என்னை வணங்கு. என் தங்கமே, நிச்சயமாக அப்பன் உனக்கு எல்லா நேரங்களும் நல்ல ஆசிகளை வழங்குவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கெட்ட நேரம் என்று எதுவும் கிடையாது. நான் அனைத்தையும் கடந்தவன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எப்பொழுதுமே நல்ல நேரமாகவே இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விடுத்து கெட்ட நேரம் வந்தாலும் அதிலிருந்து நம் அப்பன் நம்மை மீட்டு எடுப்பார் என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். என் தங்கமே, உன் அப்பனின் கோபம் இதுதான் என்பதை நீ புரிந்து கொண்டாயா? உன் பக்கம் தவறு இருக்கிறதா இல்லையா என்பதை நீ தெரிந்து கொண்டாயா? என் குழந்தையே, நீ என்னை வணங்க வேண்டும், என் இடத்திலிருந்து ஆசிகளை பெற வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது. எனக்கு உறுதியான ஒரு இடத்தை நீ கொடுக்க வேண்டும். என்னை பார்த்து நீ பயம் கொள்ளக்கூடாது. அதில் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை தேடி பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர ஒருபோதும் என் குழந்தை எதை நினைத்தும் வருத்தப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே.
என் அன்பு குழந்தையே, இந்த அப்பன் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். நீ உன்னுடைய இல்லத்தில் என்னை குடியமர்த்த வேண்டும் என்று முடிவெடுத்த பின் அதிலிருந்து பின் வாங்கி விடாதே. என் குழந்தையே, நான் உன்னை ஒவ்வொரு நாளும் கண்காணித்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய நடவடிக்கைகளை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, எதை நினைத்து வருத்தப்படுகிறாயோ, வாழ்க்கையில் அந்த விஷயத்திற்காக கஷ்டப்படுகிறாயோ, அதையெல்லாம் உன் அப்பன் சரி செய்து கொடுக்கப் போகிறேன். அப்படி இருக்கும் பொழுது நீ நான் அங்கு இல்லை என்று நினைத்து விடக்கூடாது. ஏன் உன்னை எச்சரிக்கை விடுக்கிறேன் தெரியுமா? என் குழந்தை, நீ கவனமாக இருக்க வேண்டும். சிறிய தவறுகள் உன்னை பெரிய பிரச்சனைகளில் மாட்டிவிடக்கூடும். அதன் காரணமாகவே நான் உனக்கு அவ்வப்பொழுது எச்சரிக்கைகளை கொடுத்து கொண்டு இருக்கிறேன். அன்றாடம் உன்னிடம் வந்து பேசி கொண்டிருக்கிறேன் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒரு நாளும் என் பிள்ளையே நீ வேதனைப்படாமல் இருக்க வேண்டும். உன் அப்பன் உன் இல்லத்தில் நிரம்பி இருக்கிறேன். நீ நிச்சயமாக மன சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உனக்கு எந்த பயமும் வேண்டாம். அப்பன் உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை கொண்டு வந்து உன் கைகளில் கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன விஷயங்களில் உனக்கு உடன்பாடு இல்லை என்றால் இப்பொழுதே உன் வீட்டை விட்டு வெளியேறுவதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை. என் வாக்கினை கேட்டு உண்மையாக பக்தியோடு முழு அன்போடு நீ நடந்து கொண்டால் உன் வீட்டில் இருப்பதில் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீ நல்லதையே நினைக்கும் பொழுது உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.